ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Siragadikka Aasaiல நல்லா நடந்துச்சு ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். முத்துவோட ஃபோன் வந்து எங்கே மீனா கண்ணில் பட்டுருமோ சொல்லிட்டு இதனால எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாது, இந்த ஃபோனை கொண்டு போய் கடலில் போட்டுருன்னு ரோஹிணி சொல்லிட்டாங்க. வித்யாவும் ஃபோன் எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. போகிற வழியில் செருப்பு அறுந்துடுது. அதோட அந்த தாத்தா பாட்டிக்கிட்ட போய் தைக்கிறதுக்காக போயிட்டு தைச்சிட்டு ஆட்டோவில் ஏறுறாங்க. ஃபோன் வந்து கீழே விழுந்துருது, கவனிக்காமல் போயிடுறாங்க. ஆட்டோவில் ஏறினோடனே ரோஹிணி ஃபோன் பண்ணி ஃபோனை போட்டியா இல்லையான்னு கேட்கவும், ஃபோன் தானே அப்படின்ட்டு பார்க்குறாங்க. ஃபோனும் மிஸ் ஆகிடுது. இவங்ககிட்ட சொன்னால் திட்டுவாளேன்னு சொல்லிட்டு நான் எப்பயோ போய் கடலை தூக்கி எறிஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லும் போது ஆட்டோக்கார் இப்போ தானம்மா போயிட்டுருக்கோம் அப்படிங்கிறாரு. என்னடி யார் பேசுகிறான்னு கேட்குறாங்க. அவர் ஏதோ ஏதோ பேசுகிறாரு, நான் தூக்கி போட்டேன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. ரோஹிணி ஹாப்பியாகிறாங்க. அந்த டைம் பார்த்து மனோஜ் வந்து ரோஹிணி கிட்ட நான் வெளில போகிறேன், நீ கடையில் இருக்கணும் அப்படின்னு கேட்குறாரு. சரி நான் பார்த்துக்கிறேன்னு ரோஹிணி சொல்லிகிட்டு இருக்கும்போதே கடையில் வேலை செய்கிறவர் எடுத்துகிட்டு வந்து ஒரு பையை காட்டுறாரு. இது வந்து கடை திறக்கும் போது இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இதில் என்ன இருக்குன்னு திறந்து பார்க்கவும் அதில் படம் வரைஞ்ச முட்டைலாம் இருக்குது. இது இன்னொருத்தர் பார்த்துட்டு இது செய்வனை செஞ்ச முட்டை சார், எங்கள் வீட்டில் இப்படி தான் வச்சு எங்கள் கடை வியாபாரம் எல்லாமே போச்சு, எங்கள் அப்பா செத்துட்டாருன்னு சொன்னோடனே மனோஜ் பயந்துடுறாரு. அதுக்கான மாதிரியே மனோஜோட பார்க் ஃப்ரெண்ட் வராரு. அவரும் அதை பார்த்துட்டு மனோஜ் எக்கச்சக்கமாக பயமுறுத்தி விட்டுறாரு. என்ன தான் பண்ணுறது ப்ரோ, ஏதாச்சும் பண்ணி என்னை காப்பாற்று அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்ல ஒரு ஜோசியா கரெக்டாக கூட்டிகிட்டு போகிறாரு. உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கேட்கவும் எங்கள் அம்மாவை தான் பிடிக்கும் சொன்னோடனே ரோஹிணி வந்து பயங்கரமாக டென்ஷன் ஆகிடுறாங்க. இல்லை ரோஹிணி ஆரம்பத்துலேருந்து எங்கள் அம்மா கூட தானே இருக்கேன், அதனால எங்கள் அம்மாவை பிடிக்கும் உன்னையும் பிடிக்கும் சொல்லவும் ரோஹிணி சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகவே இல்லை. அடுத்து அப்போ உங்கள் அம்மாவுக்கும் ஏதாவது பிரச்சனை வரும், அதனால நீங்கள் ரெண்டு பேரும் பரிகாரம் பண்ணணும்னு ஜோசிக்கார் சொல்கிறாரு. ஒரு நாள் ஃபுல்லாக சாப்பிடாம விரதம் இருந்து மறுநாள் கோயிலில் போய் தீச்சட்டி எடுக்கணும் அப்படின்னு சொன்னோடனே மனோஜோட ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு சிஸ்டர் நீங்கள் தப்பிச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு நாள் ஃபுல்லாக சாப்பிடக்கூடாதா, ஜூஸ் கூட குடிக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் கேட்குறாரு. அதெல்லாம் எதுவுமே சாப்பிடக்கூடாது, இதெல்லாம் பண்ணால் பொழைப்பீங்க, இல்லைன்னா அவங்க கதை அவ்வளோதான் அப்படின்னோடனே எல்லாருமே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. அடுத்தது மீனா ஒரு கல்யாண மண்டபத்தில் போய் ஆர்டர் கேட்குறாங்க. சின்ன ஃபங்க்ஷன் இருந்தால் சொல்கிறோம் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லாமல் அங்கேருந்து கிளம்புறாங்க. மீனா வந்து ஃபாலோ பண்ணிட்டு போகிறாரு. வந்துட்டு மீனா கிட்டே போயிட்டு நான் ஒரு ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறேங்க, உங்களை பார்த்துட்டு போனோன்னே எனக்கு ப்ரொமோஷன் கிடச்சிச்சு, நீங்கள் எனக்கு அதிர்ஷ்டமாக இருக்கீங்க, உங்கள் ஃபேஸை பார்த்துட்டு எனக்கு எல்லாமே நல்லதாக நடந்துச்சு அப்படின்னு சொன்ன உடனே மீனா கடுப்பாயிடுறாங்க. அதுக்கு என்ன என்ன பண்ண சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அவங்க பேர் என்னன்னு கேட்ட உடனே முறைக்கிறாங்க. அதோட சரிங்க சரிங்க பரவாயில்ல சாரி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. கதை வந்து எதை நோக்கி போகுது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தான் தெரியலன்னா டேரக்டருக்கே தெரியல போல். டெய்லி தூக்கத்தில் என்ன கனவு வருமோ அது அப்படியே வந்து கதையாக எடுக்கிற மாதிரி இருக்குது. தேவையே இல்லாத ட்ராக் நிறைய போயிட்டுருக்குது. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோ நம்ம மீட் பண்ணலாம். டாடா பாய்.